ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
கிராமங்களில் நம்ம கலாச்சாரத்தில் ரொம்ப வித்தியாசம். சாரி கட்டி நல்லா போத்திக்கிட்டு அழகாவா கூட்டு போகிறாங்களா இல்லையா? சில பெற்றோர் விட்டுருவாங்க, காட்டு கழுத மாதிரி அலையிட்டோம் நமக்கு என்ன சொல்லி கேட்கா போதுன்னு. அது தப்பு. பேரண்ட்ஸ்
அண்ணன் கரெக்டாக சொல்ற மாதிரி தானே இருக்கே. பேரண்ட்ஸ் பண்ற தப்புனால பெண்கள் கெட்டு சீரழிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அண்ணே, இங்க அப்படிதான் ஒரு குடும்பமே கெட்டு சீரழிஞ்சிட்டு இருக்கு. அவங்களோட பேரண்ட்ஸ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்களாச்சும் கொஞ்சம் கேட்க சொல்லுங்கண்ணே. நீங்க சொன்னா கேட்கக்கூடிய ஆள் தானே.
அழகா சேலை உடுத்த வச்சு நீட்டான ட்ரெஸ்ஸோட பிள்ளைகளை, வாலி பிள்ளைகளை கூட்டிட்டு வர பெற்றோரும் இருக்கிறாங்க. அறகுற ட்ரெஸ்ஸோட அலையட்டனி விடுற பெற்றோரும் இருக்கிறாங்க.
நல்லா கேட்டீங்களா? ஒழுக்கமா தகுதியான வஸ்திரத்தை போட்டுக்க சொல்ற பேரண்ட்டும் இருக்காங்க. அண்ணன் சொல்ற மாதிரி எப்படி வேணா எதை வேணா போட்டு அலைட்டேன்னு சொல்லிட்டு விட்டுற பேரண்ட்ஸும் இருக்காங்க. நம்ம பால்தினரன் ஐயா மாதிரி.
வெளிநாட்டில் ஒன்றில் ஒரு சர்ச்சுக்கு போயிருக்கேன் ஆராதனைக்கு. நான் ஆராதனைக்கு போனால் முன் வரிசையில் அந்த பாஸ்டர் இருக்காரு, ஆட்கள்லாம் உட்காந்துருக்காங்க. ஒரு வாலி பிள்ளை, ஒரு இளம் வாலி பிள்ளை உட்கார்ந்துருக்காரு. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா அவ்வளவு ஆக்வேர்டாக இருக்குது.
நம்ம பால்தினன் ஐயாவோட பொண்ணு போற ட்ரெஸ் எல்லாம் ஆக்குவோட இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணல. இதுலயும் mohan சேனை வந்து பால்தினரோட குடும்பத்தை சொல்லல, வேற ஏதோ சர்ச்சில் வேற ஏதோ பாஸ்டரை சொல்றாரு அப்படின்னு சொல்லி முட்டுக்குடு வந்தீங்கன்னா அண்ணன் சொல்ற அந்த விஷயம்தான் முக்கியம். ஆக்குவோட ட்ரெஸ் போடுறாங்க, அத பால்தினன் ஐயாவோட பொண்ணு போடுதா இல்லையா, இதான் கேள்வி.
நான் என்னென்ன பிரசங்கம் பண்றேன், அது போட்டிருக்க ட்ரெஸ்ஸு இடரல் உண்டாக்குது.
ஸ்டெல்லா அரமலா போற ட்ரெஸ்னால மக்கள் இடம் அடைகிறாங்கன்னா 100க்கு 100% அடையிறாங்க. அவங்களோட மெசேஜ்லயே மக்கள் பண்ற கமாண்ட மட்டும் பாருங்க.
அது மூலமாக நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு அற்புதங்கள் நடந்திருக்குது, இன்ஸ்டன்ட் மிரக்கல்ஸ் நடந்திருக்குது.
இவங்களோட சேனல்ல இவங்க கொடுக்குற மெசேஜை பார்த்துட்டு அவங்க ஒழுங்கா சேல் போடலன்னு ஒருத்தன் கமெண்ட் பண்றாங்க. ஸ்வீட்டி சிஸ்டர், கொஞ்சம் துப்பட்டா போடலாமே, அநேகர் இடர வேண்டாமே, இல்லையெனில் கேமராமேனாவது சரியாக எடுத்திருக்கலாமே, சொல்வதற்கு மன்னிக்கவும். அவங்களோட சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற அவங்களுக்கே இது மற்றவங்களுக்கு இடல் உண்டாக்கும், அதனால ஒழுங்கா துப்பட்டா போடுத அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க. அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்றாரு, அவங்க கிட்ட ஷால் வாங்க காசு இல்லையா. அவங்க அம்மா என்ன சொல்றாங்க கேளுங்கள.
எங்க பேங்க் பேலன்ஸ் அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும், அது ஜீரோல இருக்கு.
பாத்தீங்களா, அவங்க அம்மா ஜீரோ பேலன்ஸு அப்படின்னு சொன்னதுனால அவங்க கிட்ட காசு இல்லைன்னு கமெண்ட் பண்றாரு. ஆனா நியூஸ்ல என்ன வருது பாருங்க.
வீட்டிலிருந்து 5 கிலோ தங்க கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக வருமான வரித்துறை சொல்லியிருக்கிறது.
எங்க பேங்க் பேலன்ஸ் அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும், அது ஜீரோல இருக்கு.
100 கோடி ரூபாய் அளவிற்கான வெளிநாட்டு முதலீடில் RBI அனுமதி உரிய முறையில் பெறப்படவில்லை. அது குறித்தும் தொடர் விசாரணை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று வருமான வரித்துறை சொல்லியிருக்கிறது.
எங்க பேங்க் பேலன்ஸ் அவங்க வந்து பார்த்தா தான் தெரியும், அது ஜீரோல இருக்கு.
சரி, இவங்க ஜீரோ பேலன்ஸ் சொல்றாங்க, ஆனா நியூஸ்ல எப்படி வருது, எது உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ணன் சொல்றதை கேட்போம்.
நான் அதுக்கே ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு ஊழியக்காரன் அபிஷேகம் பெற்றவன், நான் பிரசங்கம் பண்றேன், முன்னால் உட்கார்ந்துருக்க பிள்ளைக்காக அந்த அசிங்கமான அந்த ஒரு ட்ரெஸ்ஸுனால அதுக்கே நான் ஒரு ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கு. என்னை பரிசுத்தமா காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரேன்னு. அப்போ
அப்ப அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கு இடல் உண்டாக்குற மாதிரி ட்ரெஸ் போடக்கூடாது அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. ஏன்னா வயசான அவரே இடல் ஆகிற அளவுக்கு இருக்குன்னா வாலிபர்லாம் எவ்வளோ இடல் ஆவாங்க அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. ஆனா இத சொல்ற அண்ணனே எல்லாருக்கும் இடல் உண்டாக்கிட்டு இருக்காரு. இதோ பாருங்க,
பிரியமானவர்களே, சத்தியம் தொலைக்காட்சி ஆண்டவரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் தமிழகத்தின் நடுநிலை செய்தி தொலைக்காட்சி.
அண்ணன் என்ன சொல்றாரு நல்லா கேட்டீங்களா? சத்தியம் டிவி ஆண்டவரால் நடத்தப்படும் நடுநிலை தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லிதான் இந்த நாள் வரைக்கும் அந்த சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த சேனலே மக்களுக்கு எப்படி இடல் உண்டாகுதுன்னு பார்த்துடலாமா?
சமூக வலைதளங்களில் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கி வரும் கவர்ச்சி நடிகை சன்னி லியோன் அவ்வப்போது தனது கவர்ச்சி படங்கள், வீடியோக்களை பதிவேற்றி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் சன்னி லியோன் அண்மையில் மாலத்தீவுக்கு சுற்றுலா சென்றிருந்தார். அப்போது பிகினி உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தார்.
mohan சனே, இதுக்கு நீங்க தானே பதில் சொல்லணும். யாரோ ஒரு பாஸ்டரோட பொண்ணு கூட ட்ரெஸ் போட்டுட்டு ஸ்டேஜ் முன்னாடி உட்காரும் போது எனக்கே இடல் உண்டாகுது, நானே அது ஒரு தவம் பண்ண சொல்றேன். நீங்க ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட சேனல்னு சொல்லிட்டு அந்த சேனல்ல சன்னி லியோனோட வீடியோனா போட்டு மக்களை இடலாக்குறீங்களே, இது மட்டும் கரெக்டானே? ஏன்னா நீங்க தான் மூச்சுக்கு 3 தடவை சொல்றீங்க இது ஆண்டவரால் நடத்தப்பட்டு வரும் சேனல். இதோ பாருங்க.
இயேசு கிறிஸ்துவுடைய சேனல், அவர் தான் ஆரம்பிச்சார். இது மனுஷனால் ஆரம்பிக்கப்பட்டது அல்ல.
அண்ணே, சத்தியம் டிவி இயேசுதான் ஆரம்பிச்சாரு, மனுஷரால் உண்டான சேனல் அல்லன்னு சொல்லிட்டு அதுல மக்கள் இடல் அறிகிற மாதிரி இந்த மாதிரி வீடியோ நான் போடுறது தப்பு இல்லையானே? ஊருக்கு தான் உபதேசமானே, உங்களுக்கும் இல்லை உங்களோட சத்தியம் டிவிக்கும் கிடையாதானே?
நான் நினைச்சேன், எனக்கு சர்ச்சை முடிஞ்சோன்னா பாஸ்டர் கூட்டு, அந்த பாஸ்டர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக பழகிட்டாரு.
அண்ணே, அந்த பாஸ்டரும் உங்களுக்கு ஃப்ரெண்டு தான். இந்த ஸ்டெல்லா ரெமுலோ அவங்க அப்பாவும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே? அண்ணே, இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறீங்க, நீங்கள் அவர்கிட்ட சொல்லிடலாமேண்ணே, உங்கள் பொண்ணுனால நிறைய பேர் இடம் ஆகுறாங்க, பாப்பா ஒழுங்கா ட்ரெஸ் போட சொல்லுதா அப்படின்னு சொல்லிடலாமேண்ணே.
அவர்கிட்ட சொல்லணும், உங்க ட்ரெஸ்ஸில் சர்ச் நான் சொல்ல முடியாது, அவங்க பாஸ்டர் தான் சொல்லணும்.
நீங்கள் கண்டிப்பாக சொல்ல முடியாதுண்ணே. ஏன்னா நீங்களும் அதே தானே சத்தியம் டிவி மூலியமாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ட்ரெஸ்ஸு கோடை பற்றி சொல்லுங்க. தயவுசெய்து சர்ச்சுக்கு வரும்போது ஒரு ஊழியக்காரனை இடரல் பண்ற மாதிரி இருந்தா வாலிபர்கள் எத்தனை பேர் இடருவாங்க?
அண்ணே, நீங்கள் சொல்கிற பொண்ணாச்சு பரவாயில்லண்ணே. நீங்கள் நடத்துகிற மீட்டிங்கில் உங்களுக்கு முன்னாடி உக்காந்தது உங்கள் நண்பர் பால் தினகர் ஐயாவோட பொண்ணு ஸ்டேஜிலே ஏறி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுட்டு மக்களுக்கு இடம் உண்டாக்கிட்டு இருக்காங்க.
நான் என்ன வேணாலும் ட்ரெஸ் போடுவேன், எனக்கு உரிமை இருக்குது, நான் ஆண்டவர் ட்ரெஸ்ஸாக பார்க்குறாரு. இந்த வாக்குவாதெல்லாம் வேண்டாம்.
அண்ணே, இந்த வாக்குவாதம்னா வேணாம், ஒழுங்கா ட்ரெஸ் போடணும்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு உங்களோட சத்தியம் டிவியில சன்னி லியோன் வீடியோனா போட்டு இடம் ஆகுறீங்க?
நான் அதை சொல்லணும்னு நினைச்சு ஆராதனை முடிஞ்சிரு, பாஸ்டர்கிட்ட பேசணும்னு போனா பாஸ்டர் அந்த பிள்ளையை கூட்டு வந்து எனக்கு அறிமுகப்படுத்துறாரு. என்ன அறிமுகப்படுத்துறாரு தெரியுமா? பிரதர், இதான் என் மகள்னு அறிமுகப்படுத்துறாரு. நான் தலையிலே கை வச்சுக்கிட்டு என்னத்தை சொல்றாரு,
என்னத்த சொல்லுது, அவரோட பொண்ணு இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கே, அதெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கன்னு கேட்டா, நீ ஏன் உன்னோட சேனல் இப்படி போடுற அப்படின்னு அவர் கேட்பாரு. அதனால கம்முன்ட்டீங்களாண்ணே?
யோவான் 1:50, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். இதுவரை செய்த ஊழியத்தை விட, இதுவரை கர்த்தர் உங்களை கொண்டு செய்த காரியத்தை விட பெரிதான காரியத்தை இனிமேல் நீ காண்பாய் என்று வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிற காரியம் பயங்கரமாயிருக்கும்.
வேதத்துல தகுதியா ட்ரெஸ் போடணும்னு சொல்லி போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி வசனத்தின் மூலியமா அவர் சொல்லி புரியுப்பீன்னு பார்த்தா, அவரோட 63வது பிறந்த நாளுக்கு அவர் ஒரு வசனத்தை எடுத்து கொடுத்து கர்த்தர் செய்யற காரியம் பயங்கரமா இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றீங்க. உன்னை என்னென்ன பயங்கரமா செய்ய போறாங்க?
என்னத்தை சொல்றது பாருங்க. ஆராதனையில முன் வரிசையில அசிங்கமான ஒரு ட்ரெஸ், அரைகுறை ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு வாலிபுள்ள உட்கார்ந்து இருக்குது. ஒரு ஊழியக்காரனையே ஷேக் பண்ணுது, இடர்ல உண்டாக்குதுன்னா அந்த சர்ச்சுக்கு வரக்கூடிய வாலிபருடைய நிலைமை என்ன?
அதே போலதானே உங்ககிட்டயும் உங்களோட நண்பர் பால் தினகரன்கிட்டயும் போற மக்களோட நிலைமை தான் மோசமா இருக்கு.
தகுதியான வஸ்திரத்தோடு தான் மேடையில ஏறணும்.
தகுதியான வஸ்திரத்தோட தான் ஆராதனைக்கு வரணும். என் வேலைக்கு போனா கூட கர்த்தருடைய பிள்ளைன்னா தகுதியான வஸ்திரம் உடுத்தணும்.
அண்ணே, 100க்கு 100% கரெக்ட்ண்ணே. கர்த்தருடைய பிள்ளைனா தகுதியான வஸ்திரம் உடுத்தணும். அதே போலதான் கர்த்தருடைய சேனல்னா கர்த்தரை பத்தி தான் போடணும். சன்னி லியோனை பத்தியோ இல்லை அந்த படம் ஓடிச்சு இந்த படம் ஓடிச்சுன்னு போடக்கூடாதுண்ணே.
நீ என்ன வேணாலும் ட்ரெஸ் போடு, ஆனா இடறல் உண்டாக்குனா உன் கழுத்துல கல்லு கட்டி கடலின் ஆழத்தில் அழுத்தணும்னு இயேசு சொல்லி இருக்கிறார்.
இதெல்லாம் பார்க்குற மக்கள் நீங்க தான் முடிவு பண்ணணும், யாரு கழுத்துல எந்திர கல் கட்டி இறக்குறதுன்ட்டு.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.